ஒரு ஒரு ஊருக்கும் இப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா வேற என்னங்க வேணும் அப்படின்னு பாக்குற அனைவரையுமே அசர வைக்கிற விதமா தான் இங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவரோட மக்களுக்கு கம கமன்னு மட்டன் பிரியாணி, மீன் இறால், சிக்கன் 65ஓட பொதுமக்களுக்கு பயங்கரமான பொங்கல் பரிசு கொடுத்து அசத்திருக்காரு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட வெள்ளிவாயல் அப்படின்ற ஒரு ஊராட்சியில கடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஊராட்சி மன்ற தலைவரா சதா அப்படின்றவரு பொறுப்பேற்றாரு. இவரு 5 ஆண்டுகளை நிறைவு செஞ்ச நிலையில பல்வேறு திட்ட பணிகளை ஊராட்சி மக்களுக்காக செஞ்சிருக்காரு. இப்ப அவரோட பணி நிறைவு பெறுவதை முன்னிட்டு நேரடியா கிராம மக்களுக்கு அழைப்பு கொடுத்து ஊராட்சி மன்ற அலுவலகத்திலேயே அவங்களுக்கு கம கமன்னு மட்டன் பிரியாணியா ஆவி பறக்க சமைச்சு மீன் இறால், சிக்கன் 65ஓட ஊராட்சியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்குமே பயங்கரமான ஒரு விருந்தை கொடுத்து பொங்கலை சிறப்பா கொண்டாடுறதுக்காக வேட்டி, சேலை, பொங்கல் பாத்திரம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அரிசி, வெல்லம் அப்படின்னு இவ்வளவையும் கொடுத்து வழங்கி அசத்திருக்காரு. இப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா வேற என்னங்க வேணும் அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு செயலை இப்போ அனைவருமே பாராட்டிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.
1, 2, 3, 4, 5, 6.
தமிழர் கலையான சிலம்ப பயிற்சி எடுத்த பிரெஞ்சு நாட்டு குடும்பத்தினர் மண்பாண்டம் தயாரித்தும் பிரமிக்க வைத்த கண்கொள்ளா காட்சி.
உன்னை வாழ வைக்கும் சென்னை, நாங்க பட்டணமாகி போனோம், நீ வாழ்ந்து பார்க்க வாடா.
தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகர் சுற்றுவட்டார பகுதிக்கு பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த வெனிசா என்பவர் தனது குடும்பத்தினருடன் சுற்றுப்பயணமாக வந்தார். அப்போது அப்பகுதியில் அவர்கள் மூத்த சிலம்ப மாஸ்டர் சண்முக சுந்தரத்திடம் சிலம்பம் பயிற்சியை பெற்றனர். தொடர்ந்து மண்பாண்டம் தயாரித்தல் உள்ளிட்ட பயிற்சியை மேற்கொண்டனர். இதனை அப்பகுதி மக்கள் வியந்து பார்த்தனர்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Next 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8, 7, 6,
புதிதாய் தினமும் வருவோர் இங்கு கனவை அடைய, கதவை திறந்து முகத்தை பதித்து முகவரி அமைய வந்தாரை வாழ வைக்கும். புதிதாய் தினமும் வருவோர் இங்கு கனவை அடைய, கதவை திறந்து முகத்தை பதித்து முகவரி அமைய வந்தாரை வாழ வைக்கும்.
1, 2, 3, 3, 4, 5, 6, 7, 8.